ஆழ்வார் ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் பெருமக்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நாம் வரிசையாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்று அடியேன் மதுரகவி ஆழ்வாரை பற்றி உங்களிடையே விளக்கமாக உரையாற்றிருக்கிறேன். ஆழ்வார் பெருமக்களிலே அதிகமான பாடல்களை பாடிய பெருமக்களும் உண்டு. அளவான பாடல்களை பாடி விண்ணுலக வாழ்வை அடைவதற்கான வழிமுறைகளை கற்றுக் கொடுத்தவரும் உண்டு. அந்த வகையிலே மதுரகவி ஆழ்வாரை பற்றி இன்று நான் உங்களிடையே உரையாற்ற விரும்புகிறேன். இவர் திருக்கோளூர் என்னும் ஊரிலே பிறந்தவர். அந்தணர் குலத்திலே பிறந்தவர். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்திலே தோன்றி தன்னுடைய அந்தணர் குலம் என்கின்ற ஒன்றின் காரணமாக வேத சாஸ்திரங்களை முழுமையாக கற்றவர். திவ்ய தேசங்களுக்கெல்லாம் சென்று பெருமாளை தரிசித்து அவர்களை பாடி பரவியவர். அப்படிப்பட்ட மதுரகவி ஆழ்வார் ஒரு முறை வடதிசை நோக்கி யாத்திரை சென்றிருந்த பொழுது அவர் தெற்கு பகுதியிலே ஒரு திவ்ய ஒளி வருவதை பார்த்தார். இது எங்கிருந்து வருகிறது என்று அவருக்கு ஒரு ஆச்சரியம். உடனே வடதிசை யாத்திரையை முடித்துவிட்டு வரலாம் என்று நினைத்தவர், இல்லை இல்லை, திவ்ய ஒளி தோன்றுகிறது, இது எங்கே தோன்றுகிறது என்று நினைத்து வேகமாக புறப்பட்டு தெற்கு திசை நோக்கி வந்தார். தென் திசை வருகின்ற பொழுது, திருக்குருகூர் வருகின்ற பொழுது அந்த திவ்ய ஒளி ஒரு புளிய மரத்தை பக்கமாக இருந்ததை கண்டார் மதுரகவி ஆழ்வார். இந்த ஒளி புளிய மரத்தடியில் இருக்கின்றதே, புளிய மரத்தருகே இருக்கின்ற இந்த திவ்ய ஒளி என்னவாக இருக்கும் என்று தனக்குள்ளே ஒரு வினாவை எழுப்பி பார்த்த பொழுது அதற்குள்ளே அந்த மரப்பொந்தில் ஒரு மனிதன் என்று வெளியில் தெரிவதற்கு மனிதன், உள்ளே புளிய மரத்து ஒன்றிலே நாம் வேதம் தமிழ் செய்த மாறன் என்று சொல்லுகின்ற பெருமைக்குரியவராகிய நம்மாழ்வார் அமர்ந்திருந்தார். ஆச்சரியம் மதுரகவி ஆழ்வாருக்கு. புளிய மரத்து ஒன்றிலே அமர்ந்திருக்கின்ற இவர் எப்படி இருக்கிறார், இவருடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை அறிய விரும்பியவர் எந்த மாதிரி கேட்கலாம் என்று நினைத்தவர் உடனே ஞான மார்க்கத்தில் இருக்கின்ற மதுரகவியார் செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று ஒரு வினாவை எழுப்பினார். அந்த வினாவுக்கு உடனடியாக அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று நம்மாழ்வார் பதிலளித்தார். இந்த பதிலை கேட்டவுடனேயே மதுரகவி ஆழ்வாருடைய உள்ளத்திலே இறைவன் இவன்தான் என்று ஒரு முடிவெடுத்தார். அதாவது எல்லோரும் இறைவனை காண வேண்டும், இறைவனடி சேர வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருடைய அந்த விடையை தெரிந்தவுடனே அவரையே ஆச்சாரியராக கொண்டார், குருவாக கொண்டார். ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். அதே போல நம்மாழ்வாரும் மதுரகவி ஆழ்வாரை சீடனாக ஏற்றுக்கொண்டார். யோக போக நிலைகளிலிருந்து மாறக்கூடாது என்ற வகையிலே யோக ரகசியங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார் நம்மாழ்வார். மதுரகவி ஆழ்வாருக்கு எது சிறப்பு? இறைவனை பாடுவது சிறப்பா என்றால் இல்லை என்பது போன்று அவர் ஒரு பாடலை பாடுகிறார். அதாவது கண்ணனாக பிறந்தவன் ஆயர்பாடியிலே யசோதையால் கட்டுண்ணப்பட்டவன், தாம்பு கயிற்றால் கட்டுண்ணப்பட்டவன், அந்த தழும்பு கூட மாறாதிருக்கின்ற கண்ணனடியாராக இருக்க வேண்டிய மதுரகவி ஆழ்வார் இப்பொழுது நம்மாழ்வாரை பார்த்தவுடனே அவர் பேசுகின்றார். கண்ணே உன் சிறுத்தாம்பினகான் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பானில் நன்னி தென்குருகூர் நகர் நம்பி என்றக்கல் அன்னிக்கும் அமுதோறும் என்னாவுக்கே. எம்பெருமானுடைய நாமத்தை சொன்னால் அமுதமூறும். ஆனால் மதுரகவி ஆழ்வார் மாயனாக இருக்கின்ற கண்ணனை விடுத்து யாரை பாடினால் இப்பொழுது நாவினிக்கும் என்று சொல்லுகின்றார் என்றால், கண்ணி நுண் சிறுத்தாம்பினகான் கட்டுண்ண பண்ணிக பெருமாயன் என் அப்பானில் நன்னி தென்குருகூர் நகர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதோறும் என் நாவுக்கே. திருக்குருகூர்ல இருக்கக்கூடிய நம்மாழ்வாரை சொன்னாலே என் நாக்கிலே அமுதம் ஊறுகின்றது. இந்த அமுதம் ஊறுகின்ற இந்த நாவினை நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அந்த நாவினுடைய அமுதத்திற்கு காரணம் யார்? நம்மாழ்வார். அதனால் நாவினால் நவின்றெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்று வேறொன்று யான் அறியேன் என்ன அழகாக சொல்கிறார் மதுரகவி ஆழ்வார். நான் வேறொன்றும் தெரிய மாட்டேன், வேறு தெய்வத்தை நான் நாடவில்லை. ஏனென்றால் தேவு நின்னடை கண்டனன் மேவு நின் பொன்னடி மேவினேன் நாவினால் நவின்று இன்பம் எய்தினேன். உன்னுடைய நாமத்தை சொல்லி சொல்லி என் நாவினால் இன்பத்தை எய்தினேன் என்கின்றார் மதுரகவி ஆழ்வார். அதனால் இனிமேல் நான் இந்த உலகத்தில் நான் என்ன பேசப் போகிறேன்? பாவினின் இசை பாடித் திரிவினை, உன்னுடைய பாக்களை மட்டுமே நான் பாடித் திரிவேன் என்று ஒரு சபதம் எடுக்கின்றார். அதாவது இறையடியாருடைய அடியார்களை பாடுவது ஒரு விதம், இறைவனையே பாடுவது ஒரு விதம்.
ஔவையார் சொன்ன மாதிரி தொண்டர்தம் பெருமை உலகை விட பெரியது, தொண்டர்தம் பெருமை சொல்வதற்கு அரியது என்பார். அதுபோல எம்பெருமானாக இருக்கின்ற இறைவனுடைய அருளை பெற்ற நம்மாழ்வாருடைய ஆற்றாராக பெற்றிருக்கின்ற மதுரகவி ஆழ்வார் மேவு நின் திருவடி மென்மையை, நான் உன்னுடைய பொன்னடிகளை வணங்குகின்றேன். பாவின் நின்னிசை பாடித் திரிவன், உன்னுடைய பாடல்களை நான் எங்கு பாடித் திரிவேன், எங்கு திரிவேன்? இதில் என்ன ஒரு சிறப்பு என்றால், மதுர கவியாருடைய பாடல்கள் அந்தாதியை போன்றது. ஒரு பாடலில் முடிகின்ற சொல் அடுத்த பாடலில் ஆரம்ப சொல்லாகிறது. பாடித்திரிவினே என்று சொன்ன மதுரகவி ஆழ்வார் திரிதந்தாகிலும் தேவபிரானுடைய ஒளி கரிய திருக்கோலம் காண்பன் யான். நான் இறைவனுடைய திருக்கோலம் காண்பதை காட்டிலும் திருக்குருகூர் நம்பியே நின்னுளே கரிய திருக்கோலம் காண்பன். எல்லாம் வல்ல எம்பெருமானாக இருக்கின்ற அந்த நாராயணனுடைய திருவுருவத்தை உன்னாலே காண்பேன். அது மட்டுமல்ல, அன்னையாய் அத்தானாய் என்னை ஆண்டிடும் தன்மையாய் நீ இருக்கிறாய். உலகத்தில் இறைவன்தான் எல்லாம் படைப்பான், காப்பான், அழிப்பான் என்பார்கள். ஆனால் எனக்கு அன்னையாய் அத்தையாய் அத்தானாய் என்னை ஆண்டிடும் தன்மையாய் நீ இருக்கின்றாய், இப்பிறப்பு மட்டுமல்ல என்று ஆழ்வாருடைய பாதங்களை மண்டியிட்டு வணங்கிய மதுரகவியாழ்வார் இன்று தொட்டு ஏழ்மையும் நின்று தின் புகழ் ஏத்தினேன் நான். அதாவது உன்னுடைய புகழை பாடுவதற்கு இன்று மட்டுமல்ல, எழுமையிலும் நின்று தன் புகழ் சாற்றுவேன், உன்னுடைய புகழை நான் சாற்றி பாடுவேன். அதில் என்ன ஒரு பெருமை என்றால், அடியவர் கொண்டாடும் தன்மை ஒன்று, உலகத்திலே இருக்கின்றவர்களை பார்த்து ஆச்சாரியாராக ஒருவர் ஏற்றுக்கொள்வது என்றால், ஆச்சாரியனாக இருப்பவர் ஒருவரை சீடராக ஏற்றுக்கொள்வது என்றால், அந்த சீடனாக இருக்க வேண்டிய ஒருவனை நீரே தேர்ந்தெடுத்தீர், என்னை அடியவராக கொண்டீர்னே. என்னை காரிமாறி பிரானாக்கிய தன்மை பண்டை வில்வனை மாற்றியானி, என்னுடைய பண்டைய வல்வினைகளையெல்லாம் மாற்றி நல்வினை அருளினாய். அது மட்டுமல்ல, எம்புகேன் எங்கு போன் செல்ல என் திசை சென்று எம்புவேன், எட்டு திக்கும் நான் பாடுவது எல்லாம் உன்னுடைய புகழை மட்டும்தான், வேறொன்றும் இல்லை. எட்டு திக்கும் பாடுவேன். ஒன் சீர் சடகோபன் தன் தமிழையே, உன்னுடைய சடகோபன், சடகோபன் என்று சொல்லுவது யாரை? நம்மாழ்வார். ஆகையினாலே ஆழ்வார் பெருமானாராகிய அவருடைய அந்த பாடல்களை என் திசையும் சென்று எம்புவேன் நான் என்று ஒரு சபதமாக எடுத்துக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, நீ யார்? அருள் கொண்டாடிடும் அடியவர்தம் பொருள் உணர்ந்து அருளினார் அவ் அருமறை வேதம் தன்னை ஆயிரம் இன் தமிழ் பாடினாய். அதாவது ரிக்கஜுர் சாமதருண வேதங்கள் நான்கு, அந்த நால்வகை வேதங்களிலே இருக்கின்ற சாரங்களையெல்லாம் பிழிந்து சாராக நீ சுருக்கி என்ன கொடுத்தாய்? ஆயிரம் இன் தமிழ் பாடினான். தான் நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் எப்படிப்பட்டது என்றால், வேதசாரங்களை எல்லாம் படித்தவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய புகழ் எதுவோ, வேதங்களுடைய சாரங்களை உணர்ந்து யாரெல்லாம் இந்த உலகத்தில் எதை செய்கின்றார்களோ அதனுடைய புகழையெல்லாம் உணர்ந்து தரக்கூடிய பாடல்கள் நம்மாழ்வாருடைய பாடல்கள். ஆகையினாலே அடியவர் கொண்டாடிடும் பொருள் அவ் அருமறையின் பொருள் அறிவில் தன்மையினால் அருளினால் நீ ஆயிரம் இன்தமிழ் பாடினான். அந்த ஆயிரம் இன் தமிழ் பாடியது இந்த உலகத்தில் மிக்க சிக்கல். அதாவது இந்த உலகத்தில் எது பெரியது என்று கேட்டால் ஆயிரம் இன் தமிழ் பாடிய இந்த பொருள் உலகத்திற்கு கிடைத்தது என்றால் அது பெரிதல்லவா? எல்லாரும் சொல்லுவார்கள், வேதத்தின் உட்பொருள் இருக்கின்ற பொழுது இதில் என்ன இருக்கிறது என்று கேட்பார்கள். இல்லை, இல்லை, வேதத்தின் உட்பொருள் உணர்ந்து மிக்க வேதியர் அந்தணர்கள் நால்வகை வேதங்களை கற்று யாகங்களை செய்வார்கள். அந்த மிக்க வேதியர் என்ன செய்வார்கள் என்றால், வேதத்தின் உட்பொருளை நிற்கப்பாடி நீ என் நெஞ்சுள் நிறுத்தினாய். அந்தணர்கள் யாகங்களிலே இருக்கக்கூடிய வேதாகம சாரங்களை நீ சாராக பிழிந்து நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினாய். ஆகையினால் நான் பயனடைந்தேன். தக்க சீர் சடகோபன் நின் அருளால் நான் நின்பால் புக்க காதல் பயனுடையதாகும். நான் உன் மீது வைத்திருக்கிற அன்பு இருக்கிறதே, அது பயனுள்ளதாகும். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். இந்த உலகத்தில் ஆச்சாரியர் பெருமையை சொல்லுவதோ, ஆழ்வார்கள் பெருமையை சொல்லுவதோ, இறைவனுடைய திருவருளை சொல்லுவதோ எளிதா அரிதா என்கின்ற ஒரு கேள்விக்கு எளிது என்றும் சொல்ல முடியாது, அரிது என்றும் சொல்ல முடியாது. நான் தெரிந்ததை உங்களிடத்திலே சொல்லுகிறேன். இதுதான் ஆழ்வார் ஆச்சாரியருடைய பெருமை என்று நான் சொல்லுகிறேன். இதில் ஒருவர் கேட்டு பயன் பெறுகின்றார் என்று சொன்னால், பயன் பெற்றதால் அவர் என்ன திருந்தினார் என்பதாலோ, அவன் பயன் பெற்றார் என்பதாலோ எனக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. மதுரகவியாழ்வார் சொல்லுகின்றார். அதாவது பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திரித்து காண்பர். நான் சொல்லுவதால் நீங்கள் கேட்கின்றீர், கேட்டு நீங்கள் பயன்பெறுவீர் என்றால் நீங்கள் பயன்பெறுவதால் எனக்கு என்ன லாபம்? அடுத்தவர் பயன்பெறுவதால் சொல்பவருக்கு என்ன லாபம்?
சரி, ஒருவர் கேட்டு அதை பயனில்லாதவராகவே திரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதனால் நான் சொல்வதில் என்ன குற்றம் என்று இரண்டு வகையாக பார்த்தால், பயன் அன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி காண்பார். அது எதுவாக இருந்தாலும் சரி, பயன் பெற்றாலும் சரி, பயன் இல்லை என்றாலும் சரி, ஆனால் என்னுடைய நாயகன், என் அன்னை அத்தன் என்னை ஆண்டிடும் தன்மையான் என்ன செய்வார் என்றால் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். அவர்களை எந்த வகையில் திருத்த வேண்டும், எந்த வகையில் அவர்களை நிறுத்த வேண்டும் என்ற பாங்கறிந்து என் திருக்குருகூர் நம்பி அவர்களை திருத்தி வைப்பார். ஆகையினாலே பயன் அன்று பயன் இல்லை என்பது இல்லை, பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். பணிகொள்வான் யார்? நம்மாழ்வார் நிறுத்துவார். அவருடைய வேதாச்சாரம் நிறுத்தும், அவருடைய ஆயிரம் இன்தமிழ் பாடல்கள் நிறுத்தும் என்று சொல்லுகின்றார். அப்படி மதுரகவியார் நம்மாழ்வார் மீது கொண்டிருக்கின்ற பண்பு, அந்த பற்று, அடிமை திறம் இவையெல்லாம் என்ன என்றால், மதுரமான பாடல்களை பாடியவர் மதுரகவியார் என்று பெற்றார். மதுரகவி பாடல்கள், அதாவது அன்னிக்கும் அமுதூறும் என் நாவுக்கே, எப்படிப்பட்ட சிறப்பு! இறைவனுடைய நாமத்தை நான் சொல்லுவதால் என்னுடைய நாக்கில் அமுது ஊறுவது ஒரு இயல்பு. ஆனால் நான் யாரை சொல்லுகின்ற பொழுது என் நாவில் அமுது ஊறுகின்றது தெரியுமா? அதைத்தான் சொல்லுகின்றார். கண்ணினுன் சிறு தம்பினகான் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பணில் நன்னி தென்குருகூர் நகர் நம்பி என்றக்கால், தென்குருகூர் நகர் நம்பி என்றக்கால், குருகூரிலே இருக்கின்ற, திருக்குருகூரிலே இருக்கின்ற புளிய மரத்து பொந்திலே அமர்ந்திருக்கின்ற நம்மாழ்வாருடைய பெயரை சொன்னாலே அன்னிக்கும் அமுதூறும் என் நாவுக்கே, அப்படி என் நாவில் அமுது ஊறுகின்றது என்று பாடிய பெருமைக்குரியவர். இவருடைய பாடல்கள் எப்படிப்பட்ட தன்மையுடன, இந்த அன்பர் அன்பர்க்கெல்லாம் அன்பன் பேரன்பன். அன்பன் யார்? இறைவனோடு பற்றுடையவன். அன்பர்க்கன்பன் யார்? இறைவன்பால் பற்று கொண்டவன். பேரன்பிற்கு யார் என்று சொன்னால் அன்பன், பேரன்பன், அன்பர்க்கு அன்பன். அப்படிப்பட்ட அன்பனாக இருக்கக்கூடிய ஆழ்வார் பெருமகனாராகிய நம்மாழ்வாருடைய பாதாரவிந்தத்தையே திருக்கோலம் காண்பன். தேவுமற்றறியேன், வேறு தெய்வத்தை நான் நாடேன், வேறு தெய்வத்தை நான் தேடேன், நீதான் என்னுடைய தெய்வம் என்று சொல்லி தேவும் அற்றறியேன் தென்குருகூர் நகர் நம்பி நீதான் என்னுடைய தெய்வம் என்று சொல்லுகின்ற பெருமைக்குரியவராக மதுரகவி பாடல்கள் இந்த பத்தும் வல்லார் வைகுந்தம் காண்பர் என்றார்.
ஆயிரத்தில் இப்பத்தும், அதாவது நம்மாழ்வாருடைய பாடல்கள் 1000 இன்தமிழ் பாடினார். மதுரகவியார் பாடியது ஒரு சில பாடல்கள் தான். ஆனால் அந்த பாடல்களை நாம் உணர்ந்து புரிந்து தெரிந்து பற்றுடன் இருப்போமேயானால் வைகுந்தம் காண்போம் என்று மதுரகவியார் ஆணித்தரமாக சொல்லுகின்ற ஒரு பெருமைக்குரிய ஆழ்வாரை பற்றி இன்றைக்கு உங்களிடையே நான் உரையாற்றியதற்கு மிக்க பெருமை கொள்கிறேன். ஆழ்வார் பெருமக்கள் வரிசையிலே எல்லோரையும் காண்கின்றோம் என்றால் இன்றைக்கு மதுரகவியாழ்வாரை மதுரமாக இனிமையாக தேவாமதுர தன்மையாக அடியார்களாக இருக்கக்கூடிய அடியார்கள் அடியார்களுக்கு அடியாரை ஆச்சாரியனாக கொண்ட மதுரகவியாரை இன்று நாம் உணர்ந்து தெரிந்து படித்திருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு அவருடைய வழியிலே நின்று ஆச்சாரியாரை பற்றுவதை விட, ஆண்டவனை பற்றுவதை விட, இறையடியை பற்றுவதை விட இறைவன் அடியாரை பற்றி நின்று இறையை காண்பது ஒரு சிறப்பு என்று சுருக்கமாக சொல்லுகின்ற மதுரகவியாருடைய பெருமையை உங்களிடையே உரைத்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.